அவர்களுடைய கடைசி நாள் நெருங்குகிறது தூதர் எதிர்பார்த்து ஒவ்வொரு தொழுகையிலும் நபித்தோழர்கள் காத்துக் கொண்டிருக்கிறார்கள் இந்த தொழுகைக்கு வந்து விட மாட்டார்களா தூதர் அபுபக்கரை விட்டேன் அந்த இடத்தை எனக்கு கொடுத்து விடுங்கள் என்று கேட்க மாட்டார்களா என்று காத்து ஏங்கிக் கொண்டிருக்கக்கூடிய சூழல் சொல்லப்படுகிறது ஒவ்வொரு தொழுகையிலும்பித்தொழர்களுடைய முகமெல்லாம் திரும்பி இருக்கும் என்று சொல்லு அழகி வல்லம் அவர்களுடைய வீட்டின் திரை அகலக்கூடிய சப்தத்தை நபித்தோழர்கள் கேட்கிறார்கள் கொஞ்சம் சலசலப்பாகிறது தொழுகை

அல்லாஹுடைய தூதர் சொல்லல்லாஹு அழகிய செல்லும் அந்த காட்சியை பார்த்தவுடன் நோயில் அவதிப்பட்டிருக்கக்கூடிய தூதர் கொஞ்சம் புன்சிரிப்பை சிரிக்கிறார்கள் அந்த புன்சிரிப்பின் காரணம் என்ன தெரியுமா நான் இல்லை என்றாலும் இந்த உலகத்தை விட்டு நான் பிரிந்து விட்டாலும் ரப்பிற்கு முன்னால் ஒரே அணியில் நிற்கக்கூடிய சமூகத்தை உருவாக்கிவிட்டேன் என்ற மகிழ்ச்சியின் ஆனந்தம் அது சமூகத்தை விற்று அல்லாஹுடைய தூதர் பிரியும் போது ரசூருடைய உள்ளத்திலே இருந்த மகிழ்வு கூறுகளாக பிரிவுகளாக தனித்தனி குழுக்களாக பகைமையால் வெறுப்பால் சண்டைகளால் பிரிந்து நிற்கக்கூடிய இந்த சமூகத்தை பார்த்தால் இன்று பார்த்தால் இருக்குமா தொழுகையற்று மார்க்கத்துடைய சுவடுகளே இல்லாமல் குர்ஆனுடைய தொடர்பே இல்லாமல் அல்லாஹுடைய மார்க்க சட்டங்களை அற்ப துன்யாவிற்காக விலை பேசக்கூடிய விருப்புகளுக்காக சமூகத்தை கூறு போட்டு பிரித்து நிற்கக்கூடிய இந்த காட்சியை அல்லாஹுடைய தூதர் பார்த்தால்